ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு முதல் முப்பதாம் தேதி வரைக்கும், அதாவது ஆவணி தமிழ் தேதி ஆவணி எட்டு முதல் பதினஞ்சு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர எங்களை உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் இருக்கிறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. இந்த வார கிரகங்கள் சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. முதல்ல இந்த ராசிநாதன் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கார்? சுவர் இருந்தால் தாங்க சித்திரம் வர முடியும். அவர் தானே ஹீரோ. எப்படி இருக்கார் ஹீரோ? அதாவது சூரியன் வந்து உண்மையிலேயே இப்போ எல்லா பிளானட்டுக்கும் அவர் தானங்க ஒளி தருகிறார். ஒளி த ஒளி தரும் கிரகம் சூரியன். ஸோ அவர் வந்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அவர் ஆட்சி பெற்றிருக்கார். தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெறுவது என்பது பெரிய சிறப்பு. இப்போ ராசிநாதன் ராசியில் இருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார் அப்படின்னா அதை விட கொடுப்பனை வேறு என்னங்க வரும்? கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம்.
எதெல்லாம் வந்து பெண்டிங்கில் இருந்ததோ, நிலுவையில் இருந்ததோ, எதெல்லாம் முடிக்க முடிக்கப்படாமல் இருந்த விஷயங்கள், செயல்கள், இதெல்லாம் இப்போ கைகூடி வரும், எல்லாம் சக்ஸஸ் ஆகும். ஏக்தம் கம்ப்ளீட்டாக எல்லாம் சக்ஸஸ். மூணாம் இடத்தை குரு பார்க்குறார், சூப்பர். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். எடுக்கிற முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆகும், அருமையாக இருக்கும். இளைய சகோதரர் வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் அவங்க வீட்டுக்கு நீங்கள், அதான் உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, பரஸ்பரம் ஒற்றுமை இருக்கும். இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு அற்புதமான நேரம். சரி, ராசிநாதன் நல்லா இருக்கார், மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் சிறப்பாக இருக்குது, சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டீங்க. தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், வளர்ச்சி இருக்குமா இருக்காதா? இது முக்கியமான கேள்வி தானே. தொழில் என்பது பத்தாம் இடம். பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பன்னெண்டுக்கு வந்துட்டார். அப்போ தொழில் ரீதியாக செலவினங்கள் ஏற்படும். வரக்கூடிய வருமானமோ இல்லை ஏதோ காசு பணம்னு இருந்தால் அதை கொண்டு போய் தொழிலில் உண்மையை தான் போடுவீங்க. தொழில் வளர்ச்சி இருக்குமா அப்படின்னா தொழில் வளர்ச்சி இருக்கும். காசு போடுறீங்க, இன்புட் இருந்தால் அவுட்புட் இருக்க தானங்க இருக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து தொழில் வளர்ச்சி. ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு நாள் தான் இருக்கார். அப்புறம் அஞ்சு நாள் அதிகபட்சமாக சூரியனோட ராசிநாதனோடு இணைஞ்சிருக்கிறார். அற்புதம். எல்லாத்த விட ஒரு முக்கியம், பதினொன்றில் குரு இருக்கார். தனக்காரகன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். சூப்பர். அப்போது நல்ல சம்பாத்தியம் இருக்கும், வருமானம் இருக்கும், பணப்புழக்கம் அதிகம் இருக்கும், பண மழை பொழிய போகிறது. ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார், ஏழாம் பார்வையா. கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறது சந்தோஷத்துக்கு குறவே கிடையாதுங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷ நிறைவு தரக்கூடிய வாரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் உண்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு ஏழாம் இடத்தை பார்க்குறார். இப்போ அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். உயர்கல்வி, பசங்களுக்கு உயர்கல்வியை பற்றி நம்ம சொல்லணும். உயர்கல்வி படிக்க வைக்கிறீங்க, வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கிறீங்க, தாராளமாக நல்லா எந்த கோர்ஸில் சேரணுமோ சேர்ந்து படிக்க வைக்க முடியும். ஏழாம் இடத்தை ராகு இருக்கார். ராகு இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார். அது சிம்மத்துக்கு ராகுக்கு இது பிடியில் சிம்ம ராசி இருக்குது. நாகதோஷம் மாதிரி மாதிரி நாகதோஷம் தான், பிரச்சனையான நேரம்தான். இருந்தாலும் ராசியில் ராகு ஏழில் ரா ராசியில் கேது ஏழில் ராகுங்க, பிரச்சனையான நேரம் தான். ஆனால் ஏழாம் இடம் காப்பாற்றப்படுகிறது. ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார், எஸ்கேபிசம் ஆயிடுச்சு, சூப்பர். அப்போ பிரச்சனை வரக்கூடிய காலகட்டம், பிரச்சனைகள் இல்லை. குருவினுடைய ஆசீர்வாதத்தால், குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தால் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். நல்லவர்களால் நல்லதே நடக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் கா அதாவது ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பண்ணி தொழில் பண்ணுவீங்க. அந்த கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு தொழில் சிறப்பாக செல்லும். கூட்டாளிகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை. ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும்னு சொல்லிட்டோம். கணவன் மனைவி ஒற்றுமை குதூகலம் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி குடும்பத்தில் ஒத்துமை இருக்கும், கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பாங்க. ஆனால் கணவன் மனைவி இடையே இந்த ரெண்டாம் இடம் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை தான், குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தை தானே சனி பார்க்குறார். கொஞ்சம் உறவினர்களாக வீட்டுக்கு வரக்கூடிய விரு விருந்தாளிகளாகட்டும் இல்லை நட்பு வட்டாரங்களா அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க, வீட்டுக்கு வந்து சண்டை போடுவாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி என்னங்க அஷ்டமத்து சனி நடக்குது இதெல்லாம் சொல்கிறீங்களே, ஆமாம் அஷ்டமத்து சனி தான், எட்டில் சனி, ஆனால் வக்ரம் ஆயிட்டார், சூப்பர். அப்போ அவர் ஏழாம் வீட்டு பலனை செய்வார். ஏழாம் இடம்ங்கிறது என்ன, போகிற இடத்துல கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், சண்டை போடுவாங்க, பிரச்சனை இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அஷ்டமங்கிறது ரொம்ப அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம், பிரச்சனைகளை தரக்கூடிய இடம் இல்லையா? அதிலிருந்து இது காப்பாற்றப்படுகிறது. குறையில்லை, சூப்பரான ஒரு காலகட்டம். இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவர்கள், இந்த சனி பத்தாம் இடத்தை பார்க்குது. இப்போ வந்து கலைத்துறையில் ஒரு நடிகர் இருக்கார், இல்லை ஒரு நடிகை இருக்காங்க, இல்லை ஒரு ஆர்ட் ஆர்டிஸ்ட், ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வே வாய்ப்பு கிடைக்கும். மறுநாளே போய் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு வேறு ஒருத்தருக்கு போயிடும். ஷூட்டிங் கிளம்புவாங்க, கட்சியில் பார்த்தா வேறு ஒருத்தர் அந்த இடத்துல போட்டிருப்பாங்க உங்களுக்கு உங்கள் பிளேஸில். ஸோ அதுபோல் இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்குது.
வாய்ப்புகள் கை கழுவக்கூடிய நிலை வரும். பார்க்குறது மட்டும் இல்லை, அவர் பன்னெண்டில் வேறு இருக்கார்ல, ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் ஏதாவது ஒரு காரணத்தால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கை கழுவும். இல்லை அப்படியே கிடச்சிதுன்னா கூட வாய்ப்பு கிடச்சிச்சிங்கன்னு நீங்கள் சந்தோஷமாக வேலை பார்த்தீங்கன்னா பிழிஞ்சிருவாங்க. பத்தாம் இடத்துல சனி பார்வை இருந்தாலே நிறைய நேரம் அதிகப்படியான உழைப்பு சிந்த வேண்டியிருக்கும். நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, எந்த தொழிலாக இருந்தாலும், தனியார் துறையாகட்டும் அரசு துறையாகட்டும், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. ஆனால் இன்புட் இருக்குன்னா அவுட்புட் கிடைக்க போகுதுங்க. குரு பதினொ பதினொன்றில் இருக்கார். அப்போது எண்ணிய செயல் ஈடேற போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பிள்ளைகள், அதாவது அஞ்சு குடையவன் பதினொன்றில் இருக்கான். பிள்ளைகளால் கௌரவம், புகழ், அந்தஸ்து. எப்படி ஒன்று அவங்க படித்து முடிச்சுட்டு வேலைக்கு வரணும், நல்ல ஒரு போஸ்டிங் வாங்கணும், நல்ல அதில் ஒரு கௌரவம், சந்தோஷம், பண வரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறையில் வேலை பார்க்குறவங்க கூட பார்த்திங்கன்னா வேலை இருக்கும், டென்ஷன் அதை விட ஜாஸ்தி இருக்கும். லீவ் போட்டலாமா ஒரு வாரம் அப்படின்ற அளவுக்கு டென்ஷன் ஆகிடுவீங்க. மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால சென்றவிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. பட் இருந்தாலும் கேது உட்கார்ந்துருக்காரு. கேது வந்து அவரை போட்டு டார்ச்சர் பண்ணுவார் சூரியனை. மற்றபடி கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் இவங்கெல்லாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணுன்னா நீங்கள் த எஸ்கேப் ஆகிடுங்க, தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும், எந்த குறையும் கிடையாது. இந்த ரெண்டாம் இடத்து சனி பார்க்குறது கணவன் மன சாரி கணவன் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வரும் குடும்பத்தில், எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஆனால் ஏழாம் இடத்து குரு பார்க்குறதால கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள் சண்டை போடுவாங்க அப்படின்னு தான் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குது, அஞ்சாம் இடத்தை குருவும் பார்க்குறார். அதனால் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இது போல் வேலையை எடுத்துக்கிட்டு போய் செய்வீங்க, சிறப்பாக பண்ணுவீங்க, ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. மொத்தத்தில் வந்து பண வரவு இருக்குமா அப்படின்னா பண வரவு மூணு மடங்கு இருக்கும். செலவு அப்படின்னு பார்க்கும்பொழுது பெண்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வெளிநாடு கூட போகலாம். உங்கள் பிள்ளைகளோ பெண்ணோ வெளிநாட்டில் இருக்கலாம், உறவினர்கள் வெளிநாட்டில் இருக்கலாம், அவங்கள பார்க்க போகலாம். அது ஒரு சுப செலவு தான். ஃப்ளைட் ஏறி போயிட்டு வரணும் அப்படின்னா அது செலவு தானே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வரக்கூடிய நிலை. ஸோ பெண்களால் வருமானமும் இருக்குது, செலவினங்களும் இருக்குது. மற்றபடி இந்த சந்திர பகவான் உங்களுக்கு அவர் பன்னெண்டு குடையவன் ஆயிடுறார். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வாரம் டென்ஷன் நிறைந்த ஒரு வாரமாக அப்படின்னா டென்ஷன் கிடையாது, நோ டென்ஷன். ஆனால் உழைப்பு அதிகமாக செஞ்சுறீங்க, அவ்வளோதான். ரொம்ப சின்சியராக வேலை பார்க்குறீங்க. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்குறீங்களே ஒழிய கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். ஃபினான்ஷியல் டீலிங் இருக்க கேஷியராக இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு வாரம். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார் நிச்சயமாக. அப்போ சந்தோஷம் எந்த நிலையிலும் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டென்ஷனாக இருந்தாலும் அதை பெருசு பெருசாக வெளில காட்டிக்க மாட்டீங்க. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி ஆஞ்சநேயரை போற்றுங்கள். ராகு ஏழிலிருந்து குரு பார்க்கிறார், இருந்தாலும் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த வாரம் டென்ஷன் கிடையாது, சந்தோஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.